DAILY செருப்பு தேவைக்கிற வேலை டூ வீலர் மேலே. இங்கெல்லாம் கிளீனாக எத்தனை செருப்பு இங்கே வச்சிடுறது தெரியுதுங்களா? செருப்பு அடையாளம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஏ சூரிய, நான் எவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டு இருக்கிறேன். சரி, கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு வாக்கிங் போகலான்ட்டு மணி நான் பாருங்கள் அஞ்சரை. சரி வாக்கிங் போகலான்ட்டு DAILY என் வண்டியில் காலைல பாலுக்கு போகிறப்போ வண்டி மேலே நர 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 நரன்னு இருக்கும் எப்போவுமே. என்னடா இது DAILY வண்டியில் நர நரன்னு இருக்கேன் சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சேன். நான் யாரும் குறை சொல்ல எந்திரிச்சேன். இதோ வரேன் சூரியன். ஏன் சீட்டு மேலே அப்படியே நாஸ்தியாக இருக்கும். இருங்க அதை காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், பார்த்தீங்களா? DAILY என்னடா என் வண்டியில் வந்து மண்ணாக இருக்குன்னு பார்த்தேன். கீர்த்தியம்மா ஒரு நிமிஷம் வாங்க வாங்க. DAILY என் வண்டியில் ஒரே மண்ணாக இருக்குது, நர நரன்னு இருக்குது. நான் DAILY மூச்சுருந்தேங்க. வாங்க ஒரே நிமிஷம் கோச்சிக்காதீங்க வாங்க. நான் சீக்கிரம் எந்திரிக்கவும் மாட்டேன். DAILY சீட்டில் கை தொட்டால் மண். முந்தானத்தை பார்த்தா இவ்வளோ மண் இவ்வளோ சேறு என் வண்டியில். இங்கே வாங்க, இது என்னது பாருங்க, அப்படியே தொடப்ப அடையாளம் இங்கே. இந்த மாதிரி மண் DAILY இந்த செருப்பை வச்சுட்டு போயிட்டு இது மேலே வைக்கணும். ஏன் வைங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். தோசை வீடியோ போயின்னு இருக்கேன். நாங்கள் அம்மி அங்கே அனு அனுப்புறதுக்கு. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி DAILY செருப்பை வண்டியில் வைக்கிறீங்களே, நேற்று பார்த்தா சரி, இங்கே பார்த்தா சரி.
அங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க.
ஆ இன்றைக்கினாச்சும் கொஞ்சம் காஞ்சி இருந்துச்சு தரெல்லாம். செருப்பத்துக்கு மேலே வச்சாங்க, ஒன்றும் அவ்வளோ மண் லைட்டாக இருந்துச்சு. ஆனால் நேற்று பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு வீடியோவில் ஃபுல்லாக மண். அது முந்தான அந்த வீடியோ எடுக்கல உங்களுக்கு. இந்த தொடப்பத்தை எடுத்து டப்பு டப்பு ரோடை பெருக்கிட்டு அந்த சிமெண்ட் த இந்த அஷர்லாம் போயிட்டு டப்பு டப்புன்னு த வண்டியில் தட்டியிருக்காங்க. காலை நான் துடைக்கிறேன் துடைக்கிற போக மாட்டேன். இந்த நர நர நரன்னு மண். என்னடா DAILY மண்ணாக இருக்குன்னு பார்த்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சேன். எந்திரிச்சு அப்படியே நின்று இந்த ரோட்லேயே வாக்கிங் பண்ணியிருந்தா ஒரு அம்மா வந்தாங்க, செருப்பை இட்டினாங்க, வண்டி மேலே வச்சாங்க, தொடப்பை தட்டுனாங்க, ரெண்டு தட்டு தட்டினாங்க சீட்டை. உள்ள வீடு பக்கத்து வீட்டில் ஃபுல்லாக பெருக்கின்னு இருக்காங்க. அது ஏம்மா இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா, நம்ம தொடப்பத்தை ஒன்றும் தட்டல, செருப்பை தானே வச்சேன். அதான் கேட்டேன், உன் பையன் வண்டியில் நீங்கள் செருப்பு வைப்பீங்களான்னு கேட்டேன் நான்.
என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்படி கையெடுத்தா அப்படியே கொழ கொழ ஒரு அடி அப்படி ஃபஸ்ட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வைக்காதம்மா சொல்லிட்டு. நான் போ நான் வந்து அவங்க வேணுன்ட்டு சொல்ல, அந்த அம்மா ஃபேஸ் கூட நான் உங்களுக்கு காமிக்கல. இருந்தாலும் பாருங்க, அப்படி தேய்ச்சா கையெல்லாம் சேரு, சாணியெல்லாம் மெரிச்சுன்னு வந்து வண்டி மேலே வைப்பாங்க. வண்டியை நம்ம சாமியாக கும்பிட்றோம் ஆயுத பூஜைக்கு, அது மாதிரி பண்ணலாமா? ஏமா கேட்டா, ஆ போப்பா ஒரு தடவை தான், நான் ஒரு தடவை ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேம்மா நான் சொன்னேன். என்ன பண்ணுறது? Good morning,
காலக்கை
good morning, good morning. ஏ காலைல என்ன ஏ காது காதெல்லாம் வச்சுட்டு இருக்கேன்.
காலக்கை
வணக்கம் சொன்னியா? வணக்கம் சொல்லு.
வணக்கம் வணக்கம்.
ஆ ஒரு நிமிஷம் இரு இரு வா. சிஸ்டர் மணி என்ன தெரியுங்களா? இங்கே பாருங்க, அஞ்சே முக்கால் தான் ஆகுது. அப்படியே சீக்கிரம் எழுந்திரிச்சு வாக்கிங் போகலான்னு வந்தேன். சரி, நான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ
நீ தூங்கு, ஒரு ஆறரை மணிக்கு எந்திரி, வாக்கிங் போயிட்டு ஓட்டிட்டு வர்றேன். சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டா தூங்குறியா கொஞ்ச நேரம்?
கலத்தொகை.
ஃபஸ்ட் காலையில்
ஆ
பக்கத்து வீட்டில் பெருக்கிறவங்க என் சீட்டு மேலே செருப்பு வைக்கிறாங்க.
ஆ
தப்பா ரைட்டா?
தப்பு.
உனக்கு தெரியுது தப்புன்ட்டு. இல்லை, வண்டி சீட்டு மேலே செருப்பு தொடப்ப வச்சு தட்டலாமா? தட்டலாமா தட்டக்கூடாதா?
தப்பு.
ஏன்
தப்பு.
ஏன் தப்பு? வண்டி நான் சாமி தானே.
ஆ
அந்த அம்மாகிட்ட வந்தால் சொல்லு, தப்பு, சீட்டு மேலே வந்து செருப்பு தொடப்பெல்லாம் தட்டக்கூடாதுன்ட்டு. ஓகே
ம்.
தூங்கு. நான் ஒரு ஒரு half an hour one hour walking போயிட்டு வரேன். இது ஆக்சுவலாக இந்த வீட்டை எதுக்கு போட்டேன்னா, காலை எந்திரிச்சேன், என்னடா இது, இது பரவாயில்ல. ஒரு வாட்டி பாய்னெட் ஃபுல்லாக அந்த தொடப்பத்தை எடுத்துட்டு தேய்ச்சிட்டு பட்டு பட்டு அடிப்பாங்க. இந்த இந்த செவுத்துல இப்படி காரண சேரு தொடப்ப தட்டினா பரவாயில்ல, பாய்னெட்டு ஃபுல்லாக. ஏம்மா உங்கள் பையன் வண்டியில் இது மாதிரி பண்ணிக்கலான்னு கேட்டால் ஆ பாப்பா அப்படின்ட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க. பார்த்துங்க, தயவு செஞ்சு பண்ணாதம்மான்னு சொன்னேன். சரி, வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன். ஓகே, பார்க்கு ஃப்ரீயாக இருக்குது. இப்போ ஒரு பத்து ரவுண்டு போயிட்டு வந்தோம்னு வச்சுங்க போதும். இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன் நான். இப்போ மணி ஒரு அஞ்சே காலா, ஒரு ஆறு ஆறே கால் வரைக்கும் அப்படியே சுற்றின்னு இருப்பேன். ஓகே, காலியாக தான் இருக்குது இன்றைக்கி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும், கூட்டம் வர ஆரம்பிச்சிருவாங்க. நேற்று மழை பெஞ்சுதா? லைட்டாக மழை பெஞ்சிருக்கு. இந்த பார்க்கில் மழை பெஞ்சால் கொஞ்சம் வழுக்கும். இந்த மேலே இருக்கிற இலை இருக்கு இல்லையா, அது வந்து கீழே வந்துடும். அது மேலே தண்ணி நிற்கும். இந்த மாதிரி கால் வச்சா அப்படி வழுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வேகமாக நடக்க முடியாது. சரி, ஓகே.
ஓகே, ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிச்சு. ஒரு இருபது ரவுண்டு சின்ன சின்ன எக்ஸசைஸ். அதான் நம்மளால முடியல, ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. இப்போது என்னென்னா, நான் காலைல அவ்வளோ கோவம்லாம் வராது இருந்தால் நான் நல்லா இருக்கீங்களாமான்னு கேட்டு தான் அந்த அம்மாக்கிட்ட பேசினேன். என் பையன் வந்து புல்லட் வாங்கினான், தெரியும் உங்களுக்கு. புது புல்லட் வாங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு மா வண்டியில் மாலெல்லாம் போட்டு அங்கே நிற்க வச்சிருந்தோம். புது வண்டி. என் வண்டி வேறு இடத்துல வச்சுட்டேன் நான். சரி, காலைல வேலைக்கு போகிறப்ப எடுத்துன்னு போவான்ட்டு காலைல ப என் பையன் கூப்பிட்டாடா, நீங்கள் வாடாடி. என்ன பார்த்தா வண்டி மேலே அப்படியே கொல கொலண்டு அப்படியே சேறு, செருப்பு அடையாளம், தொடப்ப தட்டின அடையாளம். புது வண்டி புல்லட்டு. மறுநாள் வேலைக்கு போகிறப்போ அவன் தொடர்பு எப்படி இருக்கான் அவனுக்கு? புது வண்டி எடுத்துன்னு மழைக்கு போனால கீழேனா டயரில் கீழே மண்ணு கிண்ணு பட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். புது வண்டியில் செருப்பு அடையாளம், தொடப்பத்தை வச்சு தட்டியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்தால் என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி சண்டையாக போட முடியும். பாப்பா ரொம்ப தான் பேசுகிறேன்ட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு மாதிரி பண்ணாதமான்னு சொன்னேன். பார்க்கலாம். எத்தனை மணிக்கு வந்து? ஒரு அஞ்சு முக்கால் இருக்குமா மணி? மணி கிட்டத்தட்ட இப்போது ஒரு ஆறரை இருக்கும், ஆறரை ஆறு முக்கால் இருக்கும். தம்பி இன்னும் தூங்க அம்மா எழுந்திரிச்சானா தெரில. சரி போய் பார்க்கலாம். கூட்டு ஜனங்களும் வந்துட்டாங்க. ஆயிடுச்சு, நம்மளும் முக்கால் மணி நேரம் அது போதும். அப்படியே வண்டி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி நேரம் அப்படியே போகிறேன் நான். அப்படியே வந்துட்டேன். ஓகே, மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது கிளைமேட். அப்படியே ரொம்ப டல்லாக இருக்குது. அப்பாடி, வண்டியை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த தொடப்பத்தில் தட்டினா இந்த மாதிரி ஒரு அடையாளம். இதே வண்டி இதே இடத்துல என் பையன் வண்டி இருந்துச்சு, இதே மாதிரி தான் இருந்துச்சு. என் பழைய வண்டி ஓகே, புது வண்டி இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நான் ஒன்றும் கேட்க முடியாது, அட்ஜஸ்ட் பண்ண தான் போகணும். அது ஈரமாக இருப்போம் அந்த சீட்டில் வந்து அந்த கரை தெரியாது, காஞ்சப்புறம் தான் அந்த மாதிரி சேறு கரைலாம் தெரியும். என்ன பண்ணுறது? இனிமேல் பண்ணாதமான்னு சொல்லிட்டேன். மூச்சு வாங்க. இப்போ எந்திரிச்சு உட்காந்துருக்கான். அவங்களுக்கும் கொஞ்சம் கேட்டால் பண்ணணும். ட்ரே என்ன பண்ணுற?
ஏய்!
லைட்டு நான் நான் ஊற்றுறேன் நான் ஊற்றுறேன் கொடு. நான் ஊற்ற வேணாம் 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 ஊற்றி ஊற்று ஊற்று ஊற்று. வந்தோடனே எப்படி கத்துறான் பாருங்க என்ன. சரி, தலைகண்ணில் எடுத்து வைக்கிட்டேன், எடுத்து வைக்கிட்டேன். சொல்லு
Wait.
சொல்லு.
Wait!
அவன் யூரின் அவனை எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு இந்த பாட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கான் இல்லையா, அதில் விட்டு இந்த மூடி போட்டு மூட்டுருவான். ஸோ ஆனால் பாவம் ஒரு பக்கம் பார்த்தா நம்ம ஒன்று வந்துட்டு போயிட்டு வந்துடுறோம். இவன் இதெல்லாம் பண்ணோம், கடவுளுக்கு கண்ணு இல்லை, அவ்வளோதான். ஸோ இங்கேருந்து பார்த்துன்னு தான் இருக்கார் இவர். இங்கேருந்து அப்படியே சூர்யா பார்த்துன்னு தான் இருக்கார். சபா முருகா.
பம்பம்னாக்கா
பாப்பா பாப்பா தொட்டு தொட்டு பேசு.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காபி நாய் நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு லட்டு பாயசம் மீன் வெண்டைக்காய் கோக்காய் பொட்டு பொட்டு போடுறி போட்டு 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 பொட்டுட்டு
அப்பாடா.
முக்கக்காய் கொத்தமல்லி கங்கஃபை கங்கஃபை கங்கக்காய் பொட்டுட்டு அவாக்காய் பின் பின்
ஆ ஓகே, சூரியன் எந்திரிச்சிட்டான். ஆ போதும் போதும், அவன் பயந்து போகிறான். நீ சிரிப்பியாம ஒரு சிரிப்பு சிரி. நேற்று ஒரு பிரதர் சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க சூரியோட சிரிப்பை பார்க்கலன்ட்டு. நல்லா சிரிச்சு காமி, போதுங்களா? ஓகே, நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி தான் வைக்கிறேன். ஏன்னா வேண்டாம், நீங்கள் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு போதும், ரொம்ப சந்தோஷம். சில பேட் கமெண்ட்ஸ் வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சொல்லுவீங்க எல்லாம் நைன்டி நைன் பர்சன்ட் நல்ல கமெண்ட் வருது, ஒன்று மட்டும் பேட் கமெண்ட் வருதுன்ட்டு. ஒரு அண்டா பாலில் ஒரு சொட்டு விஷம் வந்தாலும் விஷம் தானே அந்த பால் ஃபுல்லாக, அதுக்கோசரம் தான்.
பாபு பன்ன டப்பா த பாபு டப்பா
ஓகே விடுங்க, மூச்சு வாங்குது. ஆ இது வேறு லீக் ஆகினே இருக்குது, சரி பண்ணணும். ஓகேவா? இது இங்கே வச்சிரு தொட்டு. சரி பல் வலுக்கு பல் ஸ்டாண்டு பார்த்தீங்களா சூரிக்கு? இதுதான் ஸ்டாண்டு, இதில் குத்தி வச்சுருவோம்.
பேஸ்ட் வச்சிட்டேன். இப்போ ச வளகிடுவோம். ஓகே. அப்புறம் இப்போ ஒரு புது ஸ்டாண்டு நம்ம வீட்டில் இருந்துச்சு, செருப்பு ஸ்டாண்டு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பக்கத்தில் வச்சுட்டு வந்துட்டேன். அம்மா DAILY நீங்கள் வந்தீங்கன்னா செருப்பை கைட்டு ஸ்டாண்டு வச்சுருங்கம்மா, காரில் வைக்காதீங்க, டூரில் வைக்காதீங்கம்மா சொல்லிட்டு தாழ்மையாக சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்படின்னு கேட்கலாம், என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வெளியே கிளம்புறீங்க அர்ஜென்ட்டாக, இந்த மாதிரி சீட்டு ஃபுல்லாக குழ குழன்னு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
து
அது வண்டி மேலே செருப்பு தொடப்பு வைக்கிறது நல்லதா கெட்டதா
தப்பு.
சொல்லு. தப்புன்னு சொல்லு அந்த அக்கா கிட்ட.
தப்பு.
ஓகேவா?
தப்பு அக்கா, தப்பு.
ஆ சூரி கூட தெரியுது பாருங்க. சூரிக்கு அப்புறம் மூளை இருக்குன்னு தானே அர்த்தம், மூளை இருக்குன்னு தானே அர்த்தம். சரி, ஓகே ஓகே. நம்ம டேட் சொல், டேட் சொல்லு, என்ன டேட்டு நீங்கள்?
ஆர்டரோ ஆர்டரு ரெண்டாயிரத்தி பத்து நாலு வேணன்
ஆ ஆ ஆ வியாழன். சூரி கரெக்டாக சொல்லிட்டான். சரி, ஓகே, பாய் சொல்லு.
வேணன்.
வேறு எதனா பேசணுமா? டைம் ஆகுது, குளிக்கணும்.
ஐ டூ டூ ஐ டூ டூ.
வேறு எதுவும் பேசலை பாருங்கள். எனக்கு வந்து அடுத்த மாதம் ஒரு ப்ரோக்ராம் வந்திருக்கு. இப்போது இப்போ கொஞ்சம் ப்ரோக்ராம் வர ஆரம்பிச்சிருக்கு. என்னாச்சு என்னாச்சு என்ன அப்படின்னா? ஓ, டிஆர் ஃபோட்டோவா?
கியா இபி
DAILY அதை பார்ப்பான் டிஆர். சரி, அதை காமிக்கிறேன், உங்ககிட்ட காமிக்கிறேன். அது சூரியன் என்ன சொல்கிறான் பாருங்கள். அந்த ஃபோட்டோ இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியுதுங்களா? அம்மா முருகா, நான் வந்து காமிக்கிறேன். இந்த ஃபோட்டோவை கேட்டான் சூரி, DAILY பார்க்கணுமா? யார் தெரியுதுங்களா? இந்த கேமரா தெரியலையோ? ஓகே, யார் சொல்லுங்க?
நீ
டிஆர்.
கியா
டிஆர் யார் இது?
கியா.
நான் தான். சரி, பாத்ரூம் போ. மோட்டர் போட்டேன், மோட்டர் போட்டேன். ரொம்ப தான் பார்க்கலாம். சாய்ராமா சாய்ராமா, பூவுக்குள்ள வாசம் வச்சேன். ஓகே, வெளியே பாருங்கள், அங்கே வீட்டை ஒரு ஸ்டாண்டே வச்சிட்டேன் நான். அம்மா DAILY அதில் வைமா சொல்லிட்டு ஸ்டாண்டு வச்சிட்டேன் பாருங்கள். இந்த ஸ்டாண்டில் வைமான்னு சொல்லியிருக்கேன். ஒன்று என் வண்டியில் அழுக்கு இருக்கு தான் தொடச்சேன். ஒன்றும் பண்ண முடியாதுங்க. மேட் வாங்கி வர சொன்னாங்க வீட்டில், அதான் வாங்கிட்டு வந்தேன். யாரோ வந்திருக்காங்க. அப்பாடி முருகா, ஜெய் ஆஞ்சநேயா.
ஸ்ரீராம். ஸ்ரீஆஞ்சநேயம் பிரசன்னாஞ்சநேயம் மகாதிவ்யகாயம் பஜே வாயுபுத்திரம் பஜே பாலகாத்திரம் பஜேஹம் பவித்ரம் ராமதூதம் ஹரிராம்.
வாங்க. சூரிய இதெல்லாம் பார்த்தா சந்தோஷப்படுதான். என் தம்பியை பார்த்து ஒரு ஹாய் சொல்லுங்க. வாங்க, கை காமிங்க, கை காமிங்க என் தம்பிக்கு.
வரலாம் வாங்க. நடக்க மாட்டான், நடக்க மாட்டான். ஆ வீடு ஜன்னல் அவனுக்கு தெரியாது. ஜன்னலை பாரு சூரிய, அவர் உள்ள வர மாட்டேங்கிறாரு.
ஜெயராய்.
பாருங்க சாமி. ஆ ஆஞ்சநேயர் பார்த்துட்டியா? பிள்ளைங்க ஸ்கூல் ஆஞ்சநேயருக்கு.
எடுத்து விட்டு.
Right, okay okay. Anjaneyar காசு கொடுத்துட்டு வரேன். அவனால் நடக்க முடியாது. உங்களெல்லாம் பார்த்தா சந்தோஷப்படுவோம், அதுதான். ஓகேங்களா? பாவம் ஆஞ்சநேயர் வீடு வீடாக போயிட்டு இருக்காரு. பாவம் போயிட்டார் ஆஞ்சநேயர், போயிட்டாரு போயிட்டாரு. ஆஞ்சநேயர் பார்க்கணும். சாமி பார்த்து ஆஞ்சநேயர் பார்த்துட்டியா? ஆ ரைட், பாத்ரூம் போ, பாத்ரூம் போ.